மக்களவை தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் பாஜக இதுவரை அமைத்த கூட்டணி விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தனித்து போட்டியிட்டது. இந்த தேர்தலில் எந்த தொகுதியிலும் அக்கட்சி வெற்றி பெறவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக இடம்பெற்றது. இந்த தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாமக, மதிமுக மற்றும் ஜனதா கட்சிகளும் அங்கம் வகித்தன. இந்த மெகா கூட்டணி முப்பது தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றது பாஜக. இந்த கூட்டணியில் பாமக, மதிமுக ஆகிய கட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த கூட்டணி இருபத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக இடையே கூட்டணி அமைந்தது. இந்த தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் இந்த கூட்டணி தோல்வியை சந்தித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தனித்து போட்டியிட்டது. இதில் எந்த தொகுதியிலும் அந்த கட்சி வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக, தேமுதிக, பாமக, மதிமுக, இந்திய ஜனநாயக கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் புதிய நீதி கட்சி ஆகிய கட்சிகள் இடம்பெற்ற கூட்டணி அமைந்தது. இந்த கூட்டணி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது.